அகில பாரத மக்கள் கட்சி சார்பாக கோவை கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பாக விநாயகர் சதுர்த்தி விழா கோவை கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகருக்கு அதிகாலை கணபதி ஹோமம், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் மற்றும் விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்றது. அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் முனைவர் எஸ்.ராமநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாவட்ட தலைவர் சேகர், மாவட்ட செயலாளர் ரமேஷ், மாவட்ட இளைஞரணி தலைவர் சதீஷ், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் அஜய் பிரபு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் நாகராஜ் மற்றும் பல முக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவில் விஸ்வ ஹிந்து பரிஷத் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சிவராஜ் மற்றும் சோமையாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண, அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண, அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண, அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.
சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண அங்கு கற்பக தருவின் நெற்றியில் மலரும். இருளை விலக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பான். அவன் ஆனை முகத்தனின் அடியவர் மனத்தில் ஒளியாய் வந்து கொலுவிருப்பான். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில். திங்கள் பகவான் திருமுகம் காண அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில். திங்கள் பகவான் திருமுகம் காண அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில். பார்க்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் நிறைந்திருப்பான். எங்கள் கற்பகத்தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பான். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.